நீங்கள் ஒரு பெண்ணின் கவனத்தை திசை திருப்ப விரும்பினால் உங்கள் நடவடிக்கையில் சற்று மாறுதலை மேம்படுத்திக் கொண்டால் போதும். ஆனால் எதில் கவனம் செலுத்துவது என்ற குழப்பத்தில் இருக்கும் ஆண்களுக்கு கை கொடுக்கவே இந்த பதிவு. மனதுக்கு பிடித்த பெண்ணின் மனம் கவர பல்வேறு வழிகளில் முயற்சித்திருப்பீர்கள். ஆனால் எல்லோருக்கும் இந்த முயற்சி கைகூடாது என்பதால் கொடுத்திருக்கும் இந்த சுவாரஸ்யமான குறிப்புகளை பயன்படுத்தி பாருங்களேன். உலகின் தலைசிறந்த என்னை கவர்ந்த ஆண்மகன் இவர்தான் என்று உங்களவர் மகிழ்ச்சியாக கூறுவார். இவை இரண்டுடிலுமே பெண்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். அதனால் முதலில் உங்கள் மாற்றத்தை உங்கள் தலையிலிருந்தும் தாடியிலிருந்தும் ஆரம்பியுங்கள். கூந்தலை பின்னலிட்டு முடித்தாலும் சரி, தாடியை டிசைனாக வரைந்து கொண்டாலும் சரி, அதை அப்படியே விட்டுவிடாமல் இன்றைய காலத்துக்கேற்ப அதை பராமரிக்கவும் செய்யுங்கள். தலைமுடியும் அழுக்கு இல்லாமல் தாடியும் கண்டமேனிக்கு வளர்த்து கொள்ளாமல் அதிலும் ஒரு அழகை கடைபிடித்தால் அவர்கள் மனதில் நீங்கள் ஹீரோதான். ஆம், இது ஆச்சரியத்தை வரவழைக்கும். ஆயினும் பெண்கள் ஆண்களின் கைகளையும் நன்கு கவனிப்பார்கள். உங்களின் கைவிரல் நகங்களை எப்போதும் நன்றாக வெட்டி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோலவே உங்கள் சருமத்தையும் பளிச்சென்று வைத்துக் கொள்ளுங்கள். உள்ளங்கைகள் எப்போதும் வறண்டு போகாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. வெளியில் செல்லும் போது கைகளில் ஈரப்பதம் அளிக்கும் மாய்ஸ்சரைசர் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெயை தடவிக்கொண்டு செல்லலாம். பெண்கள் வெளித்தோற்றத்துக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால் உங்கள் ஆடைகளில் அதிக கவனம் தேவை. ஆடை என்றால் விலை அதிகமுள்ள ஆடைகளை தான் தேர்வு செய்ய வேண்டும் என்பதில்லை. அதனால் ஆடையை தேர்வு செய்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள். கண்ணை உறுத்தாத நிறங்கள், நாகரீகமான தோற்றத்தை கொண்ட ஆடைகள் தேர்ந்தெடுத்து உடுத்துவது உங்கள் மீதான மதிப்பை அதிகரிக்கும். குறிப்பாக கசங்கிய மற்றும் சுருங்கிய ஆடைகளை உடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் கட்டுமஸ்தான ஆண்களாக இல்லாவிட்டாலும் கம்பீரமான வாலிப்பான உடலை கொண்ட ஆண்களையே விரும்புவார்கள். அதனால் உங்கள் உடல் எடையில் அதிக கவனம் செலுத்துங்கள். உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உடற்பயிற்சி செய்வது நல்லது. இது உங்கள் ஆரோக்கியத்தையும் வளப்படுத்தும். இதனால் உங்களது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரித்து காட்டும். இந்த உறுதியான உடலமைப்பு பெண்களை வெகுவாக கவரும் ஒரு நல் விஷயமாகும்.
பெண்களை கவர தோற்றம் மற்றும் ஆடைகள் மட்டுமே போதுமானதல்ல. தாங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளும் ஒரு திடமான விளைவை ஏற்படுத்தும். தாங்கள் பேசும் முறையும் தாங்கள் உபயோகிக்கும் முறையும் பெண்களை கவருவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கும். செயற்கையான மற்றும் மென்மை கூடுதலான வார்த்தைகளை உபயோகிக்காதீர்கள். ஏனெனில் அது சில சமயங்களில் பெண்களை ஈர்க்கத் தவறும். அமைதியாகவும் இயற்கையாகவும் பொறுமையாகவும் அதே நேரம் உறுதியாகவும் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். இது உண்மையில் உங்களை பற்றியான நேர்மறையான எண்ணங்களை அவர்கள் மனதில் அதிகரிக்க உதவும். இந்த குறிப்புகள் பெண்களை கவர்வதற்கு மட்டுமல்ல, சமூகத்தில் உங்களை உயர்த்திக் காட்டவும் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பெண்களின் மத்தியிலும் சிறந்த ஆண்மகனாய் வளைய வருவீர்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.